இன்று நவம்பர் 30. நம்மை வழிநடத்தும் புனிதர் அப்போஸ்தலர் அந்திரேயா. கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தாவில் பிறந்தவரே அந்திரேயா. பேதுருவின் மூத்த சகோதரர் ஆவர். இயேசுவின் முதல் சீடர் இவரே. ஏராளமானவர்கள் இயேசுவிடம் அழைத்து வந்தார். அந்திரேயா என்ற சொல்லுக்கு பலமுள்ளவர் என்று பொருள். இவர் முதலில் திருமுழுக்கு யோவானிடம் சீடராகவே இருந்தார். ஒரு நாள் திருமுழுக்கு யோவான் இயேசுவை சுட்டிக்காட்டி, இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குபவர் என அறிமுகப்படுத்தினார். தொடர்ந்து, ரபி, நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீர்கள் என கேட்டபோது, வந்து பாருங்கள் என்ற இயேசுவின் அழைப்பை கேட்டு அவரிடம் சீடராக மாறினார். தனது சகோதரரான சீமோனையும் இயேசுவிடம் அழைத்து வந்து அவரின் சீடராக்கினார். விவிலிய அறிஞர்கள் இவரை அறிமுகம் செய்து வைப்பவர் என்கிறார்கள். திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்து தவ வாழ்க்கை நெறிமுறைகளில் வாழ்வதற்கு பயிற்சி பெற்றவர். சீடத்துவ வாழ்விற்கு மாதிரி என்று சொல்லும் அளவுக்கு இவரின் வாழ்வு வடிவம் பெற்றிருந்தது. ஆதலால்தான் இயேசுவை பற்றி தெரிந்த பிறகு ஏராளமான மக்களை இயேசுவிடம் கொண்டு வருவதற்கு மிக கடினமாக உழைத்தார். இயேசு புதுமை செய்வதற்கு இவரும் காரணமாய் திகழ்ந்தார். யோவான் 6:9 பார்ப்பது போன்று அந்திரேயாதான் ஒரு சிறுவனை சுட்டிக்காட்டி இவரிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கின்றன என இயேசுவிடம் அறிமுகம் செய்து வைத்தார். ஒலிவமலை மேல் எருசலேம் அழிவு பற்றியும் இறுதி காலம் பற்றியும் இயேசு உரையாற்றியதை கேட்டவர்களில் இவரும் ஒருவர். இயேசு சிலுவையை சுமப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு எருசலேமில் வைத்து சில கிரேக்கர்கள் இயேசுவை காண விரும்பினார்கள். இவர்கள் பெத்சாய்தா ஊரை சார்ந்த பிலிப்பிடம் வந்து இயேசுவை காண விரும்புகிறோம் என்றார்கள். பிலிப்பு அந்திரேயாவிடம் வந்து சொல்ல, அந்திரேயாவும் பிலிப்பும் வந்து இயேசுவிடம் இதனை தெரிவித்தனர். கிரேக்க நாடு, பத்ராஸ், சித்தியா, அகாயியா, திரேஸ், மாசிதோனியா, பைசாண்டியம், சின்ன ஆசியா, கப்பத்தேசியா, கலாத்தியா போன்ற பகுதிகளில் நற்செய்தி பணியாற்றி ஏராளமான மக்களை இயேசுவிடம் கொண்டு வந்தார். இவரின் பணிவாழ்வு இயேசுவின் எல்லையற்ற அன்பிற்கு சாட்சியாக திகழ்ந்தது. பாத்ராஸ் என்னும் நகரின் ஆளுநர் ஏஜெட்டிஸ் என்பவரின் மனைவி மாக்ஸ்மில்லா நோய்வாய்ப்பட்டு சாகும் நிலையில் இருந்தார். அந்திரேயா இதனை கேள்வியுற்று அவரை குணப்படுத்தினார். அவரும் கிறிஸ்தவ மறையை தழுவினார். இதனால் பெரும் கோபமுற்ற ஆளுநன் இவரை போதிக்க கூடாது என்று கட்டளையிட்டான். அதனை மீறியும் போதித்ததால் பெருக்கல் வடிவ சிலுவையில் 7 உரோமை சேவகர்களால் சாட்டையினால் கட்டப்பட்டார்.
கட்டப்பட்ட நிலையிலும் 2 நாட்கள் நற்செய்தி பணியாற்றினார். கிபி 70 எக்ஸ் வடிவ சிலுவையில் தனது உயிரை கையளித்தார். கிபி 357 பேரரசன் கான்ஸ்டன்டைன் அந்திரேயாவின் உடலை கான்ஸ்டன்டின் நோபிலுக்கு கொண்டு வந்தார். ஸ்காட்லாந்து மக்கள் அந்திரேயாவின் விசுவாச வாழ்வினால் கவரப்பட்டு அவரை தம் பாதுகாவலராக கொண்டுள்ளது. ஆக அப்போஸ்தலர் புனித அந்திரேயாவின் வழியாக நாம் கற்கும் வாழ்வியல் கருத்து: நல்லதையும் நல்லவர்களையும் அறிமுகம் செய்து வைப்பவர்கள் வெகு குறைவாகவே உலகினில் காணப்படுகின்றார்கள். இயேசுவிடம் பலரை அழைத்து சென்றவர் அந்திரேயா. அதனை போன்று நாமும் மனிதர்கள் பலரை இறைவனிடம் அழைத்து செல்வதற்கு கடமைப்பட்டவர்களாகவே இருக்கின்றோம். ஜபம். எங்கள் அன்பு இறைவா, நல்லதை உருவாக்குகின்ற போது சவால்களும் நெருக்கடிகளும் ஏற்படுவது இயல்புதான் என்பதை உணர்ந்து தொடர் முயற்சியின் வழியாக சிறப்பானதை அடையாளப்படுத்தவும் எல்லா விதங்களிலும் உமக்கு கடமைப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி வழிகாட்டும். ஆமென். இந்த தொகுப்பிற்கு அருட்பணி குரூஸ் கார்மல் CA அவர்களுக்கு நன்றி நவிழ்கின்றோம்.